ஒடிசாவில் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தூய்மை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். சம்பல்பூரில் நடைபெற்ற தூய்மை இயக்கத்தின்போது சாலைகளில் கிடந்த குப்பைகளை அகற்றினார். மேலும் வீடு வீடாக சென்று குப்பை சேகரிக்கும் வாகனங்களின் இயக்கத்தையும் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தொடங்கி வைத்தார். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெறும் மகா கும்பமேளாவில் பாலிவுட் நடிகர் அக்ஷய்குமார் கலந்து கொண்டார். திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி பூஜை செய்து வழிபாடு நடத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நடிகர் அக்ஷய்குமார், கும்பமேளாவுக்கு உத்தரப்பிரதேச அரசு சிறப்பான ஏற்பாடுகளை செய்துள்ளதாகவும் இதற்காக முதல்வர் யோகி ஆதித்யநாத்திற்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் குறிப்பிட்டார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.